வணக்கம். செய்திகள். யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்தில் வலம்புரி சங்கை தன்வசம் வைத்திருந்த குற்றச்சாட்டில் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் இன்று மதியம் பலாலி விமான நிலைய சுங்க அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கிளிநொச்சி பாரதிபுரம் பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார் ஆவார். சட்ட நடவடிக்கையை தொடர்பாக சென்னையிலிருந்து பலாலி வந்த இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் குறித்த நபர் யாழ் விமான நிலையம் வந்துள்ளார். கைது செய்யப்பட்ட நபருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என சுங்க திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் சங்கானை பகுதியில் ஒரே இரவில் 3 வீடுகள் உடைத்து பெறுமதியான பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. சங்கானை தேவாலய வீதியில் உள்ள 3 வீடுகளே கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு 11 மணியளவில் உடைக்கப்பட்டு வீட்டிலிருந்த பெறுமதியான பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட தரப்பால் மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புடைய என குறிப்பிடப்பட்ட சந்தேக நபர் ஒருவர் தொடர்பிலான தகவல்களையும் பாதிக்கப்பட்ட தரப்பினர் போலீசாருக்கு தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எரிபொருள் இன்மையால் திடீரென நிறுத்தப்பட்ட நாகைக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையிலான கப்பல் சேவை. நாகப்பட்டினத்துக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையில் பயணத்தில் ஈடுபடும் கப்பலானது வியாழக்கிழமை பயணத்தில் ஈடுபடவில்லை. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் இந்த கப்பல் சேவையானது உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று காலை நாகைப்பட்டினத்தில் இருந்து புறப்பட்டு காங்கேசன்துறை குறித்து கப்பல் வந்து அடைந்தது. இவ்வாறு வந்த கப்பலானது காங்கேசன்துறையிலிருந்து நாகைப்பட்டினத்துக்கு பயணத்தை ஆரம்பிப்பதற்கு தயாரான போது பயணிகளும் கப்பலில் ஏறி பயணத்துக்கு தயாராக இருந்துள்ளனர். இருப்பினும் கப்பலில் போதிய அளவு எரிபொருள் இன்மை காரணமாக குறித்த பயணமானது இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இல்லையில் பயணத்துக்கு தயாராக இருந்த பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றதை அவதானிக்க முடிந்தது. ஆட்கள் குறைவாக இருந்ததால் தான் இவ்வாறு பொய் சொல்லி மக்களை திருப்பி அனுப்பியிருப்பதாக சில மக்கள் விசனத்துடன் கருத்துக்களை தெரிவித்தவாறு சென்றமை குறிப்பிடத்தக்கது.